சொன்னா நமக்கு அதை சொல்லு மக்கா புரியும்.
எங்க பேசட்டுமா?
ரைட்டா?
எங்க ஊரு சிவலிங்கபுரம், குறும்பூர் பக்கத்துல உள்ளது. நாங்க இங்க வருஷ வருஷம் தைப்பூசத்துக்கு வந்துருவோம். எங்க குலதெய்வமே உவரி சுயம்புலிங்க சாமி தான். நாங்க இங்க வந்து 2 நைட்டு தங்குவோம். நல்லா கடல்ல குளிச்சு நல்லா பெட்டி மண் சுமந்து எங்க பிரார்த்தனையை நிறைவேற்றிக்கிடுவோம். அப்புறம் நாங்க கடல்ல குளிச்சுட்டு எங்க பிரார்த்தனை வந்து மண்ணில் உளுந்து வேண்டுறது. கோயிலை நல்லா சுத்தி எல்லா கோயிலையும் நல்லா சுத்தி நல்லா வேண்டுவோம். வேண்டி அது எங்களுக்கு நல்ல பலனையும் அளிக்குது. நாங்க நினைச்சது நடக்குது. அது இல்லாம வைகாசி விசுவாகம், அதுக்கு நாங்க எங்க ஊர்ல நடந்தே வருவோம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இது சிறப்பு வாய்ந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் கோயில். உண்மைக்கு சொல்ல போனா ரொம்ப சக்தி வாய்ந்த சுயம்புலிங்க சாமி. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப குலதெய்வமே இதுதான். நாங்க வருஷம் வருஷம் வந்து நாங்க இதெல்லாம் வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதனால நாங்களும் சரி, எங்க குடும்பமும் சரி, எல்லாம் சந்தோஷமா இருக்கோம். நல்லா நினைச்சது நல்லா நடக்குது.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
காரியம் உங்களுக்கு ரொம்ப ஒரு விசேஷமா இந்த கோயிலை நினைச்சு வந்ததுல உங்களுக்கு ரொம்ப விசேஷமா நடந்தது என்ன காரியம்?
குழந்தை பாக்கியம்
எங்களுக்கு வந்து.
இல்ல.